ஏப்பா மணி ஆகி போச்சு, இந்த நேரத்தில் என்னையா நீ பேச வேண்டியதுக்கு இருக்கு? இவரே உங்களுக்கே தெரியும், கடை ஆசைப்பட்டு வச்சு அதுவும் கையை விட்டு போச்சு. ஆமாம் ஆமாம், நானுமே கேள்விப்பட்டேன் தான். என்னையா பண்ணுறது, ஒவ்வொருத்தருக்கு காலை என்னத்தை கொடுக்கணுமோ அதை தானே கொடுக்கும். என்னதான் உடம்புல எண்ணெயை தேய்ச்சிட்டு மண்ணில் போட்டு புரண்டாலும் ஒற்றை மண்ணு தானே ஒட்டும். ஏதோ அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்துட்டோம் ஐயா. அதான் நமக்கு தெரியாத தொழிலில் போய் காலை விட்டு ஏதோ இப்படியே ஆகிப்போச்சு. ஏதோ எப்படியோலாம் ஒன்றும் ஆகலை, எல்லாம் உன் தம்பி பண்ணுற வேலை தானே. அதை வேணா சொல்லுங்க. அதனால இப்போ என்னதான் வேலை பார்க்க போற? நமக்கு தெரிஞ்சது இந்த விவசாயம், மீன், அதுதான். சரி அதுகளையே ஒரு வேலையை பார்த்துருவோன்ட்டு தான் நம்ம ஊரில் குளத்த லீஸுக்கு விடுறாங்கல்ல, அதான் எனக்கு கொஞ்சம் பேசி முடிச்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கும். என்னப்பா சொல்கிற? ஏற்கனவே 10 பேர் கொடுத்துருக்காங்கய்யா. தலைவரே உங்களுக்கே தெரியும், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், கஷ்டமான சூழ்நிலையில இருக்கேன். நான் உதவின்னு யார்கிட்டையும் கேட்டு வந்தது கூட கிடையாது இன்ன வரைக்கும். முத தடவை உதவின்னு உங்ககிட்ட தான் கேட்டு வந்து நிற்கிறேன். இந்த ஒரு உதவியை மட்டும் பண்ணுங்க, உங்களுக்கு புண்ணியமா போவோம். சின்ன வயசுலேருந்து எம்பிட்டு கஷ்டப்படுறேன்னு நீங்களே பார்த்துருக்கீங்க. புரியுதுப்பா புரியுதுப்பா. உங்கள் அப்பன் போனதுக்கப்புறம் உன் ஆத்தாவையும் உன் தம்பியும் கரை சேர்த்ததே நீ தானே. அப்படி இருக்கும்போது உனக்கு இதை செஞ்சாமல் நான் விட்டுருவேனா என்ன? பக்கத்து ஊருக்காரன் கொஞ்சம் பெரிய தலைக்கட்டு, அதுதான் யோசனையாக இருக்குது. அவனுக்கு விட்டு கொடுக்கலன்னா பின்னாடி ஏதாவது ஒரு பஞ்சாயத்து வருது, வம்பு வருதுன்னா கூட நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வரமாட்டான். அதான் யோசனையாக இருக்குது.
தலைவரே, நான் என்ன காசு பணம்னு வச்சுக்கிட்டா வந்து நிற்கிறேன். அவங்கக்கிட்ட எல்லாம் எல்லாமே இருக்குது, என்கிட்ட எதுவுமே இல்லாமல் நிர்கதியில் நிற்கிறேன். கொஞ்சம் பார்த்து உதவி பண்ணுங்க. என் விவசாய நிலம் கூட என் கையை விட்டு போச்சு. இப்போ இந்த மழை வந்தால் தான் விவசாயம் பண்ணுற மாதிரி ஒரு இடத்த எனக்கு கொடுத்துருக்காங்க. அதை வச்சுக்கிட்டு நானே பெரும் போராட்டம் ஆடிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்க.
நீ விவசாய நலம்னு சொன்னோன்னே தான் எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு. அது
என்ன தலைவரே?
இல்லைப்பா இல்லைப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
என்ன தலைவரே சொல்லுங்க.
இல்லைப்பா, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அது ஒன்றும் இல்லை. நான் வேற ஏதோ நினைவுல சொல்லிட்டேன்.
அதான் தொண்டை வரைக்கும் வந்துருச்சு, சொல்லிருங்க என்னன்னு.
அப்பா நான் அப்படி சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க.
சொல்லுங்க தலைவரே.
எப்பா உன் தம்பி நம்மக்கிட்ட இருந்து நிலத்தை பிரிக்கும் போது என்ன சொல்லிட்டு போனான்?
எங்க வீட்டு நிலமா?
ஆமா ஆமா, இங்க பஞ்சாயத்துல வச்சு பிரிக்கும் போது தான் என்ன சொன்னான் உன் தம்பி?
நாங்களும் விவசாயம் பண்றோம் வைக்கிறோம் தான் பிரிச்சு எடுத்துட்டு போனாங்க.
அவங்க ரெண்டு பேரும் விவசாயம் பண்ண அழக கேள்விப்பட்டியா?
இல்லைங்களே, அது தெரியலைங்களே. நமக்கு நம்ம ஜோலியே பார்க்கவே நேரம் சரியா இருக்கு. இதுல எங்க போய் அடுத்த வீட்டை எட்டி பார்க்கறது?
அதான் என் பங்காளி ஒருத்தர் ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போயிருக்காரு. அந்த நேரத்தில் தான் ஒரு பேச்சு அடிபட்டிருக்கு.
என்னது?
இத்தனை வருஷமா நீ விவசாயம் பார்த்துக்கிட்டு இருந்த நிலத்தை தான் உன் தம்பி வித்துட்டானாமல.
என்னது வித்துட்டானா?
ஆமையா, ஏதோ பக்கத்து ஊருக்காரவங்க தான். அவங்க பையன் ஏதோ வெளிநாட்டில் வேலை செய்கிறானாமா, அதுலேருந்து நல்ல வருமானம் வரும் போல இருக்குது. நம்ம ஊரில் விவசாய நிலம் வாங்கி போடணும்னு ஆசையா, அந்த டைமில் தான் நம்ம இதில் வாங்கியிருக்காங்க.
என்ன தலைவரே சொல்றீங்க? அப்ப விவசாய நிலம் இல்லையா?
இல்லையே, அந்த பணத்தில் தான் கார்லாம் வாங்கியிருக்காங்களாம, ஏகப்பட்ட வேலையெல்லாம் அதில் வச்சு தானே பார்த்துருக்காங்களாமா.
பொறுக்கி பய, இவனை நான் என்னமோன்னு நினைச்சுக்கிட்டேன். கடைசியில உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ற மாதிரி இத்தனை வருஷம் சோறு போட்ட நிலத்தை வித்துருக்கானே, இவனை ஒரு காலமும் விளங்க மாட்டான். நான் கூட ஏதோ திருந்திட்டான் போல இருக்கு நம்ம தம்பின்னு நினைச்சேன். ஆனா இவன் இப்படி போய் நிப்பான்னு நினைச்சு கூட பாக்கலையே.
புரோக்கரை ரெடி பண்ணதே அவன் பொண்டாட்டி உமா தான்.
ஆமை பூந்த வீடு விளங்காதுன்ற கதையை அந்த ஆமை மூஞ்சுக்காரி வீட்டுக்குள்ள பூந்துக்கிட்டு குடும்பத்தை பிரிச்சா சொத்தை பிரிச்சா இப்ப சொத்தையும் விற்க வச்சு நடுத்தருவில் அவனை நிறுத்த போறாள் அவ. இனிமேல அவளை சும்மா விட்டா வேலைக்கு ஆகாது. இன்னைக்கே புட்டிச்சு 4 போடு போட்டாதான் சரிப்பட்டு வரும் போல இருக்குது. நான் பாத்துக்கிறேன் தலைவரே. இங்க வரவும் தான் தெரியுது, இத்தனை நாளா இது எனக்கு தெரியாமே போயிருக்குதே. விவசாயம் பண்றாங்கன்னு சொல்றதுனால தானே நான் வந்து நிலத்தை பிரிச்சு கொடுத்தேன். இப்படி வித்து தொள்ளாயிரமா இருந்துச்சுன்னா இந்த வானபத்த பூமியை வித்து தொலைஞ்சிருக்கலாமே.
என்னத்த சொல்றது, எந்த அந்த இடத்துல பொண்டாட்டி பிச்சை கேட்கணுமோ அந்தந்த இடத்துல பொண்டாட்டி பிச்சை கேட்கணும். முழுசா கண்மூடித்தனமா பொண்டாட்டி பிச்சை கேட்டா அப்புறம் அப்படித்தான் இருக்கும்.
எல்லாம் என்னத்தை சொல்றதுன்னு தெரியல. இங்க வரவும் தான் எனக்கு அதுவும் தெரிஞ்சுது, இல்லைன்னா எதுவுமே தெரியாமையே போயிருக்குமே. அந்த படுபாவி சண்டால பையனை இனிமே வீட்டுக்குள்ள விட்டா வீடையே ஒரு வழி ஆக்கிடுவான் போல இருக்குது. ஏற்கனவே என் பொழப்ப கெடுத்தான், இப்ப குடியவே கெடுத்திருக்கானே இவனை. தலைவரே, சரி தலைவரே, நான் வாரேன்.
என்னப்பா இந்த மீன் போடுறதுக்கு?
இந்தாங்க தலைவரே, இதுல 20,000 ரூபாய் இருக்கு, பார்த்து முடிச்சு கொடுங்க. கூட குறைச்சலா இருந்தாலும் நான் போட்டு தாரேன்.
ஆ சரிப்பா. அப்புறம் குமார், நான் சொன்னதுக்கு இது உன் வீட்டில் சொல்லிவிடாத, அப்புறம் என்கிட்ட பஞ்சாயத்துக்கு வந்துடுவாங்க. ஏன்னா நீ நல்ல மனுஷன், இத்தனை வருஷம் அந்த விவசாய நிலத்துல கஷ்டப்பட்டிருக்க, அதனால தான் வாய் இல்லாமல் சொல்லிவிட்டேன். இல்லைன்னா சொல்லியிருக்க மாட்டேன்.
இல்ல தலைவரே, 15 சம்பாரிச்சு அவன் நல்லா இருந்தா நம்ம என்ன கெடுக்கவா போறோம்? இல்ல எனக்கு காசு கொடு உனக்கு காசு கொடுன்னு நாங்க போய் நான் தொண்ணாந்துட்ட நிக்க போறோம். இத்தனை வருஷம் சோறு போட்ட பூமியை வித்திருக்கானே, இவெல்லாம் விளங்குவானே? சரி தலைவரே, நான் எதா இருந்தாலும் நான் நாளைக்கு பேசுறேன். நான் இப்ப வாரேன். இன்னைக்கு அவனை உண்டு இல்லைன்னு ஆக்காம விட மாட்டேன்.
ஐயோ, என்னால இல்லாம இன்னைக்கு கோவப்பட்டுக்கிட்டு போறாரு. இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே.
ஐயோ, நம்ம வேற வாயிருக்க மாட்டாம வேற சொல்லிவிட்டோம். வீட்டில் எதுவும் பஞ்சாயத்துக்கு இருந்தா இது ஆகி போயிடுச்சுன்னா நம்ம தலையோட வந்து விடிஞ்சிரும்.
எம்மாடி மாப்பிள்ளை போனை எடுக்கல?
போனை எடுக்கக்கூடாதுன்னு சாமானியமாக இருக்காருப்பா. நானும் அடிச்சுக்கிட்டே இருக்கேன். எனக்கே சலிச்சு போச்சு, தூக்கி வீசி போடலாம் போல ஆகிப்போச்சு கொஞ்ச நேரத்தில்.
சரி விடுமா விடுமா, ஏதோ தூங்கிட்டாரோ என்னவோ.
இப்படி என்னப்பா தூக்கம் கேட்குது? கட்டின பொண்டாட்டி இருட்டுக்குள்ளே இப்படி வெக்க வெக்கன்னு நடந்து வருவாளே, வர வழியில் ஏதோ ஒன்று கிடக்க ஒன்று ஆகிப்போச்சுன்னா ஏதாவது ஒரு கவலை இருக்குதா? என்னை பற்றி அவருக்கு என்ன கவலை? அவரை பொறுத்த வரைக்கும் அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவர் நல்லா இருக்கணும்.
இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னைக்கு போய் நான் வச்சுக்கிறேன் இந்த ஆளை. எவ்வளோ நேரம் போன் அடிக்கிறேன், அப்படி போனை எடுக்க முடியாமல் இந்த ஆளுக்கு என்ன திமிரு, நெஞ்சழுத்தம். நான் இல்லைன்னா அந்த கடை கூட இந்த ஆள் வச்சிருக்க மாட்டான். ரோட்டில் பிச்சைக்கார மாதிரி பிச்சை எடுத்துக்கிட்டு தெரிஞ்சிருப்பான்.
ஆமாம்மா, ஒரு காலத்துல எப்படி சல்லி பையனா தெரிஞ்சுக்கிட்டு இருந்தான், அதெல்லாம் மறந்துட்டான். காசை வந்து கண்ணை மறைச்சிருச்சு.
ஆமாப்பா, நீங்கள் சொன்னது 100ல் ஒரு வார்த்தை. அந்த ஆள் முதல்ல எல்லாம் பிச்சைக்கார மாதிரி 5க்கும் 10க்கும் பிச்சை எடுத்துட்டு இருக்கும்போதெல்லாம் தெரியாமல் போயிடுச்சு. நான் வரவும் தான் இந்த ஆளை 4 பேர் மதிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நான் வந்த ராசி தான் இந்த ஆள் இன்னைக்கு ஒரு கடை வச்சு இப்படி முதலாளி கணக்காக காரில் போய்கிட்டு காரில் வாராரு. நான் மட்டும் இல்லைன்னா இந்த ஆள் பஞ்ச பரதேசியெல்லாம் திரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பான்.
என்னமோ எங்க அப்பன் எங்க அம்மா என் அண்ணன் இப்படி வச்சாங்க, என்ன இப்படி சேர்த்து வச்சாங்க அப்படி இப்படின்றானே. என்னத்தை சேர்த்து வச்சிருக்கானுங்க? 15 சேர்த்து வச்சிருக்கானுங்களா? அவங்க அப்பன் ஜாவரத்துக்கு முன்னாடி கட்டின வீடு, அந்த வீட்டுல தானே இன்னமும் இருக்கானுங்க. என்னமோ சேர்த்து வச்சிருக்காங்க, எங்க வீட்டுல அப்படி வச்சாங்க இப்படி வச்சாங்கன்றாங்க. 10 ரூபாய்க்கு பிரோசனம் இல்ல. இவன்லாம் எத்தனை நாள் வந்து இந்த டீ கடையில ஓசி டீ வாங்கி குடிச்சிட்டு இருந்திருக்கான். அவன்லாம் பேசுறான் பாத்தியாமா?
ஆமாப்பா, நான் விடவே மாட்டேன் அந்த ஆளை. இன்னைக்கு பிடிச்சி நான் போடு போடுன்னு போடுறேன் பாருங்கப்பா.
எம்மாடி, இந்த ஆளெல்லாம் அப்பைக்கப்ப சட்டையை பிடிச்சி உழுக்குனாதான் சரிப்பட்டு வருவான். நீ கீது அவர் அன்பா பேசுறாருப்பா, பார்க்கவே பாவமா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா ஒன்னும் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் நீ தான் உன் தலையில துண்டை போட்டுட்டு உட்காந்துருக்கணும்.
ஆ ஆ சரிப்பா. ஆ
ஏம்மா, அம்பளைங்களை சேலை முந்தானியில முடிச்சு வச்சுக்கணும். அதை விட்டுட்டு கொஞ்சம் லூஸ் ஆகிட்டேன்னு வச்சுக்க, நம்ம தலையில மிளகா அரைச்சிருவாங்க. நீ தாமா பார்த்து பேசி வர்ற வருமானத்தை உன் முந்தானியில முடிச்சு வைக்கணும். அவர் கையில கொடுத்தேன்னு வச்சுக்க, அவர் பாட்டுக்கு தான பிரபு மாதிரி வீட்டுக்காக செலவு பண்ணி போடுவாரு. அவங்களும் இதுதான் சாக்குன்னு சுரண்டி தின்னு போடுவானுங்க. உஷாரா இருந்துக்க. நாளை பின்ன புள்ள குட்டின்னு ஆகி போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. உங்க அக்கா வீட்டுக்காரு ஏதோ பைனான்ஸ் கடை வச்சு அந்த ஆள் வாழ்க்கை முன்னேறி போச்சு. உனக்கு அந்த மாதிரி யாரும் கிடையாது. இருக்கிற காசையும் அந்த ஆள் கொடுத்து விட்டான்னு வச்சுக்க, அவ்வளவுதான். விவசாய நிலமும் இல்ல, கடையும் இல்ல, அப்புறம் ஒன்னும் இல்லாம போயிடுவ.
பா, அப்படிலாம் நான் விட மாட்டேன்ப்பா.
இல்லம்மா, உன் புருஷனை சொல்ல முடியாது. இருக்கிற வீட்டை கூட எனக்கு நீ வேண்டாம், நான் வேற வீடு பாத்துக்கிறேன்னு சொல்லி அவங்க அண்ணனுக்கு கொடுத்தாலும் கொடுத்து போடுவான். சொல்ல முடியாதுமா. அவங்களும் எமகாதங்க. நம்ம மாப்பிள்ளைய தனியா விடக்கூடாது, கூடவே இருக்கணும். தனியா விட்டோன்னு வையே, அவ்வளவுதான்.
ஆ சரிங்கப்பா. ஆ ஆ
உங்க அண்ணிக்காரியெல்லாம் பாரு. உங்க அண்ணனை கூட்டிட்டு போய் வர்ற சம்பாத்தியம் எல்லாம் அவங்க அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் கொடுத்து அழிக்கிறா. நான் கஷ்டப்பட்டு படிக்க வைக்கலனா இன்னைக்கு உங்க அண்ணன் இப்படி வளர்ந்துருப்பானா, இல்ல வேலை வெட்டிக்கு தான் போயிருப்பானா? பெத்தவங்கள பார்க்க மாட்டேங்கிறான். அந்த மாதிரி எல்லாம் இருக்காங்க. நீ தான் ஏமாளி கோமாளியே இருக்கிற.
ஆ சரிப்பா சரிப்பா.
தெளிவா இருந்து பொழைச்சுக்க. நாலு பின்னால உனக்கு யாரும் வரமாட்டாங்க. உங்க அக்காவே உனக்கு உதவி செய்ய மாட்டா. இப்பயே பாத்தியா என்னென்ன பேச்சு பேசிக்கிட்டு எவ்வளவு திமிரா இருக்கா.
இப்போதான்ப்பா மூடி இந்த கண்ணை என் திறந்து விட்டுருக்கீங்க. இனிமே நான் பார்த்துக்கிறேன்ப்பா அந்த ஆளை. இன்னைக்கு இருக்குது, இன்னைக்கு போடுற போட்டில் நாளை பின்ன என்னை நின்று வா அப்படின்னு சொல்லக்கூடாது. அந்த அளவுக்கு பேசுகிறேன்பா.
ஆ சரிம்மா, சரி சரி.
ஏண்டி, ஒரு கார் ஒன்று பார்த்துருக்கேன், நாளைக்கு போய் கார் வாங்கிட்டு வந்துருவோமா?
காரா? என்னங்க சொல்றீங்க?
ஆமாடி, வீட்டில் காசை வச்சிருந்தனாலும் செலவு பண்ணி போடுவோம். அதனால தான் சொல்கிறேன், நான் நீ நம்ம புள்ள, நம்ம பிள்ளைய கட்டிக்க போகிற மாப்பிள்ளை, நம்ம எல்லாம் போகிற மாதிரி ஒரு கார் ஒன்று எடுத்துருவோம். என்ன சொல்கிற?
எடுக்கிறதெல்லாம் சரி, எம்புட்டுக்கு எடுக்க போறோம்?
நல்லா பணக்கார வசதியான காருடி. காருக்குள்ளேயே பாத்ரூமு, படுக்கிறதுக்குன்னு எல்லா வசதியும் இருக்குது. கார் விலை 22 லட்சமாண்டி, வாங்கிடுவோமா?
கார் விலை 22 லட்சமா? ஆத்தாடி ஆத்தா, ஏங்க உங்களுக்கு மண்டையில் ஏதாவது கூறு இருக்கா இல்லையா? உங்கள் ஒக்கா கறி வேற வந்து உக்காந்துருக்கா, எனக்கு காசு கிடைக்கும் எனக்கு காசு கிடைக்கணும். நீங்கள் பாட்டுக்கு உங்களுக்கு கொடுக்காம மொத்த காசையும் எடுத்து கார் வாங்கி போடணுன்றீங்க.
அடியே சிரிக்கும் அவளே, ஒரு நிமிஷம் சொல்கிறத கேளு. ஊரில் உள்ளவனுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு தான் எங்கள் அப்பனோட சொத்தை நான் இது பண்ணி வச்சிருந்தேனா, இத்தனை நாள் விற்காம இருந்தேன். ஆனால் இப்போ வித்த நேரத்தில் நமக்கு பல்காக பணம் கிடச்சிருக்கு. வெள்ளம் திங்கிறது ஒருத்தன், விரல் சூப்புறது இன்னொருத்தனா, எவன் அவனும் ரோட்டில் தெரியுமா, அவனுக்கெல்லாம் நான் காசு எழுதி கொடுப்பேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? ஏற்கனவே அந்த ஆள்கிட்ட இருந்து 2 லட்ச ரூபாய் எக்ஸ்ட்ராவாக ஆட்டையை போட்டிருக்கேன். இவனுக்கு அது தெரியாது. ஆனால் அந்த பணமெல்லாம் இருக்குடி, மொத்தமாக கார் வாங்கிடுவோம் சரியா?
காரை வாங்குறது சரி, அப்புறம் அவங்க பணம் கேட்டால் என்ன பண்ணுறது?
இன்னும் பணம் கைக்கு வரல, அப்படி இப்படின்னு விட்ட போட்டுருவோம்.
ஆமாம் ஆமாம், அவங்க பணம் கையில் கொடுத்துவிட்டு கைக்கு வரலன்னு சொல்லுவீங்க. ஏன்னா பைத்தியமா நீங்கள்?
காசு வந்துச்சு, ஆனால் வந்த வேகத்திலேயே அது பறந்துருச்சு. ஏன் அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு பிட்டை போடுவோம்.
ஆமாம் ஆமாம், அவங்க நம்பிட்டு தான் வேற வழி பார்ப்பாங்க.
சட்டுக்கு அந்த பணத்தை எல்லாத்தையுமே போலி பணமாக ஆக்கி வச்சிருவோம். முழு பணத்தை கொண்டு போய் ஒரு காரை வாங்கிட்டு வந்துருவோம். கேட்டால் இந்த காசை வந்து பிரித்து கொடுப்போம். அப்புறம் இது போலி பணம்னு தெரிஞ்சு இவனை உள்ள தூக்கி வச்சு கும்மு கும்முன்னு கும்பிடுவாங்க. நமக்கு எதுக்குமே எந்த இது சம்மந்தமும் இல்லாதன்ற மாதிரி நம்ம காட்டிக்குவோம். என்ன சொல்ற?
நல்லா தாங்க இருக்கு யோசனை. ஆனால் காரை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் நிறுத்தினோம்னா அவங்களுக்கு அது தெரிஞ்சிடாதா? இத்தனை நாள் வரைக்கும் காசு இல்லை காசு இல்லைனாங்க, இப்போ காரை வீட்டில் வந்து நிறுத்திருக்காங்கன்னு நினைக்க மாட்டாங்க?
ஏய், அப்படி எதுவும் கேட்டு வந்தாங்கன்னா காரு இந்த மாதிரி டியூவில் எடுத்திருக்கேன், முழு பணமும் கட்டலை, நான் என்ன சும்மாவா இருக்கேன், ஃபைனான்ஸ் கடை வச்சிருக்கேன், எனக்கு வர வேண்டிய பணம் வந்துச்சு, அதில் தான் போய் எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு பிட்டை போட்டுருவேன்.
அட பாவி யமகாதகா, நான் கூட உன்னை என்னமோ நினைச்சேன்டா. ஆனா நீ இவ்வளோ ஒரு கேடி கேப் மாதிரியா இருப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கல. ஆனா நீ என்னையே ஏமாத்துன்னு நினைச்சதுக்கு அப்புறம் நான் உன்னைய விடுவேனா? காசை நீ எடுக்கிறியா இல்ல நான் எடுக்கிறேனான்னு பாரு. ஒரு மனுஷன் வாழ 1000 வழி இருக்கு. ஆனா அந்த 1000 வழியும் அடைச்சு நீ உனக்கேத்த மாதிரி பாதையை உருவாக்குற பத்தியா, அந்த இடத்துல தான்டா உனக்கு நீயே வச்சுக்கிட்டு செக்கு. உன்னை எப்படி கட்டத்தை விட்டு தூக்குறேன்னு மட்டும் பாரு.
ஏதோ ஒன்று, எதை பண்ணுறதா இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. கார் எதுவும் வாங்கினா வீட்டுக்கிட்டலாம் நிறுத்த வேணாம். கெட்ட பிடிச்சவங்க ஏதாவது நோண்டி கிண்டி விட்டுருவாங்க. நம்ம வேற எங்கிட்டாவது வச்சிருங்க. அதுக்கப்புறம் நம்ம எங்கிட்டும் போனால் வந்தால் மட்டும் கார் எடுத்துக்குவோம்.
ஆ சரி சரி, நான் ஏதோ ஒன்று பண்ணுறேன்.
அவன் முன்னே வந்துட்டான், இதுங்க பின்னாடி வருதுங்க. நம்மளாம் காரே பார்க்காத மாதிரி கார்லேயே தான் போவாங்க, கார்லேயே தான் வருவாங்க. இன்னைக்கு நம்ம நடந்து வராங்க போல இருக்கே. எதுவும் சண்டை வம்பா இருக்குமோ? இருக்கும் இருக்கும். நம்மக்கிட்ட நம்ம சொல்லவா செய்கிறாங்க? நம்ம இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போயிட வேண்டியதுதான்.
பாத்தீங்களாப்பா, நான் எவ்வளோ நேரமாக ஃபோன் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். என் ஃபோன் அவர் எடுத்தாரான்னு பார்த்தீங்களா?
அதான் பாருமா, கட்டின பொண்டாட்டின்னு கொஞ்சமாவது ஏதோ அக்கறை இருக்கா? நான் உன் கூட வந்ததுனால போச்சு. இதுவும் நானே இல்லைனா நீ ஒத்தையால எப்படி வந்திருப்ப? அதுவும் இந்த நட்ட நடு ராத்திரியில.
ஏங்க ஏங்க கேருங்க ஏங்க.
என்ன வந்தாச்சா? கதவை சாத்திட்டு போய் பாடு.
அதாவது சாத்திரி போய் படா. எவ்வளோ நேரம் நானும் ஃபோன் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு ஃபோனை எடுக்கிறதுக்கு என்ன உங்களுக்கு? அப்படியா உங்களுக்கு தூக்கம் வருது? மற்ற நாள்லாம் பாரு 2 மணி வரைக்கும் போனை நோண்டிக்கிட்டு இருப்பீங்க. இன்னைக்கு மட்டும் என்ன அதிசய தூக்கம் வருது உங்களுக்கு?
சரி, நான் தூங்குறதுல இருக்கேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணாத. படுக்கிறேன்னா படு, இல்லையா நீ ஏதாவது சண்டை பண்ணா வெளியே போய் பண்ணு. அவன் தூக்கம் இல்லாம இருக்கிறான், அப்பதான் வந்து கடுப்பேத்திக்கிட்டு.
நாங்களும் மூட்டையை ஏற்றிக்கிட்டு அம்புட்டு கஷ்டப்பட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். எங்கள் அப்பா மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு என் நிலைமை என்ன ஆயிருக்கும் தெரியுமா?
ஏன் கடத்திட்டு கடத்திட்டு போயிட்டானுங்களா? ஒன்னும் இல்லைல்ல, நல்லா தானே குத்துக்கலாட்டம் வந்து நிக்கிற, அப்புறம் என்ன?
ஆமாம் ஆமாம், உங்களுக்கு என்ன, எனக்கு ஏதாவது ஆகணும்னு தானே காத்துக்கிட்டு இருக்கீங்க.
உன் கூட எல்லாம் என்னால மல்லு கட்ட முடியாது, எனக்கு தூக்கம் வருது. உன் வேலை என்னமோ அதை போய் பாரு. படுக்கிறேன்னா இங்க படுங்க, இல்லையா கதவை சாத்திட்டு வெளியே போய் புலம்புங்க ரெண்டு பேரும்.
என்ன சுண்டல் சொற்றோட தெரியுது? எதுக்கு நம்ம பையனை இப்படி ராத்திரி நேரத்தில் நிக்க வச்சிருக்காளுங்கன்னு தெரியலையே. ஏதோ வேலைப்பாடு பண்ணுவாளுக. நம்ம சூதானமா இருந்துக்கணும், இல்லைன்னா நம்ம பையன் தலையில மிளகா அரைச்சிருவாங்க. ஒரு காலத்துல என் பையன் என் முந்தானியில இருந்தான். இன்னைக்கு எப்ப அந்த சிரிக்கி மாவ பேச்ச கேட்டாலும் அன்னையில இருந்து மாறினவன் தான் இன்ன வரைக்கும் என் பையனை திருத்தி எடுக்க முடியல.
என்ன சந்தோஷம், இந்த நேரத்துல என்ன பேசணும்? இல்ல மச்சான், ஊர்ல வேற குலதெய்வம் கோயில்ல பொங்க வச்சு ஏதோ படைக்கணும், ஏதோ பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அதனால வீட்டுல எல்லாரும் வேற போகணும் போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளவுதானே, போயிட்டு வந்துட வேண்டியதானே? உங்களுக்கே தெரியும், நமக்கு ஆஃபீஸில் அடிக்கடி லீவ் தர மாட்டாங்க. இப்போ வேற தீபாவளி வேற நெருங்கிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் வேற லீவை போட்டுட்டு போனால் ஒரு வழியாயிரும். அதுவும் இல்லாமல் போகிறதுக்கு பஸ்ஸில் எல்லாம் போனோம்னா போனோமா வந்தோமான்னு இருக்க முடியாது. அங்கேயே 2 நாள் 3 நாள் ஆகி போயிடும். ஒரே கார் எது இருந்துச்சுன்னா காலையில் வெள்ளனையாக பயணம் வச்சோம்னா அங்கே போயிட்டு பொங்கலை வச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு கரெக்டாக நம்ம சாயங்காலம் கிளம்பி வந்துடலாம். அடுத்த நாள் வேலைக்கு போயிடலாம். அதான் ஒரே யோசனையாக இருக்குது, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல்.
ஆஹா, இப்பதான் தெரியுது காருக்கு தான் அடித்தளம் போட வந்திருக்காங்கன்னு.
அவ்வளோதானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் ஃப்ரெண்டோட காரு இங்கே வீட்டில் தான் நிறுத்தி இருக்கு, அதை வேணா எடுத்துட்டு போ. அவங்க ஃப்ரெண்டு எதுவும் சொல்லுவாரோ என்னன்னு. அவன் என்ன இங்கேயா இருக்கான், வெளிநாட்டுல எல்லாம் இருக்கான். அவன் இங்க இருந்தாலும் சரி எங்க இருந்தாலும் சரி, நம்ம எடுத்துட்டு போனா எதுவும் சொல்ல மாட்டான். நீ அதெல்லாம் தாராளமா எடுத்துட்டு போ.
அண்ணே, எடுத்துட்டு போறது எடுத்துட்டு போயிடலாமே. ஆனா நீங்களும் வந்தீங்கன்னா எல்லாரும் குடும்பத்தோட போயிட்டு வந்த மாதிரி இருக்கும். அதான் கூட்டிட்டு போலான்னு வந்தோம்.
ஏங்க, எப்போ போனது நம்ம எல்லாரும் வெளியே, அதுக்கப்புறம் இன்ன வரைக்கும் போகவே முடியலங்க.
ஏய், என்னடி பேசிக்கிட்டு இருக்க?
இதை ஒரு ட்ரிப்பாக பிளான் பண்ணி எல்லாரும் போயிட்டு வந்துடலாங்க.
கோயிலுக்கு போறது, இதுல என்னடி நீ ட்ரிப்ப கண்ட?
அதானே, இவ எல்லாத்துலயும் முந்திரி கொட்டைக்கிட்டமா வந்துருவா. ஒரு பொம்பளை பிள்ளைய பெற்று வச்சிருக்கோம், காசு பணம் சேர்க்கணும் வைக்கணும், ஏதாவது ஒரு அறிவு இருக்குதா? இதெல்லாம் உருப்படாது, இதெல்லாம் தேராது, இதெல்லாம் விளங்காது.
என்னங்க ஆசைப்பட்டு நான் எங்கேயாவது கேட்குறேன்னா ஒன்றும் கிடையாது. இப்போலாம் அடிக்கடி எங்கள் அம்மா வீட்டுக்கு கூட போகிறது கிடையாது. இந்த ஒரு தடவை வரலாம்ல.
லீவ் இல்லம்மா.
லீவ் இல்லைன்னா என்ன, ஒரு சனி ஞாயிறு ஏதாவது பிளான் பண்ணி போய்க்கலாம்.
ஆமா மச்சான், ஒரு சனி ஞாயிறுனா கூட பிரச்சனை இல்லைல்ல, போயிட்டு வந்துடலாம். எல்லாம் ஓகே தான். ஆனா ஆபீஸ்ல என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. அதான் இந்த வீக்ல தான் பெருசா இந்த லீவும் இல்லைல்ல மச்சான், போயிட்டு வந்துருவோமே. சரி, அப்ப நான் மேனேஜ்மெண்ட்ல பேசிடுறேன். பேசிட்டு லீவ் கேட்டாச்சிருச்சுன்னா நம்ம எல்லாரும் ஒன்னா போயிட்டு வந்துருவோம், ஓகேவா?
அப்பாடா, இப்போதான் நிம்மதியாக இருக்கு.
எனக்கு நிம்மதியா இருக்காது. கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது ஒருத்தன், அதை சொகுசா எடுத்து செலவழிக்கிறது இன்னொருத்தன். என்ன பண்ணி தொலைகிறது? நல்லவன் சம்பாதிக்கிறத நானவன் திங்கணும்னு தானே கடவுள் எழுதி போட்டிருக்கான். ஐயோ, தூக்கமே வருது. இந்த புள்ளையும் அவனும் போனாங்க, இன்ன வரைக்கும் ஆளை காணுமே. இன்ன வரைக்குமா தலைவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. போனா போனமா வேலையை முடிச்சுட்டு வந்தமான்னு இருக்கிறதில்ல, நின்று மணிக்கணக்கா பேசிக்கிட்டு இருப்பாங்க. இந்த பையன் வேற ஒத்தையில தூங்கிட்டு இருக்கான். நம்ம வேற உள்ள படுத்தோம்னா அப்புறம் வந்தவன் எந்திரிச்சு வெளியே வர மாதிரி இருக்கும். தனியாக விட்டோம்னாலும் திடீர்னு எந்திரிச்சானா அழ ஆரம்பிச்சிருவான். கொஞ்சம் கூட பொறுப்புன்றதே இல்லை. போய் அவங்க பாட்டுக்கு உக்காந்துக்கிட்டு இருக்காங்களே பிள்ளைய விட்டுப்புட்டு. ஆத்தி எப்பா, என்னடா இது? கதவை எதுக்குடா இப்படி திறக்கிற? கொஞ்ச நேரத்துல உயிரே இல்லப்பா. உள்ள பையன் படுத்திருக்கான், திடீர்னு கதவை இப்படி திறந்து அது இது பையன் பயந்து அலண்டுட்டானா என்ன பண்றது? கொஞ்சமாவது மண்டையில ஏதாவது இருக்குதா?
என் மண்டையில இருக்கிறது இருக்கட்டும், உன் பையன் மண்டையில என்னதான் இருக்குது?
என்னடாப்பா என்ன ஆச்சு?
இன்னும் வேற என்னமா ஆகணும்? இல்ல என்ன வேற என்ன ஆகணும்? மண்டை பைத்தியம் முடிச்சு வந்திருக்கேன். உன் பையனுக்கு என்ன பெரிய இவன் நினப்பா?
என்னப்பா சொல்ற? முதல்ல இப்படித்தான் நம்ம குமாரசாமி கிட்ட இவன் பாட்டுக்கு பழம் வாங்கி கொடுத்துருக்கான் சாப்பிடுன்னு. இவன் கொண்டு வந்து கொடுத்தா நான் வந்துட்டு ஆள் போக குட்டி வருவான்னு சொல்லி தூக்கி வீசிவிட்டேன். அதுலேயே அவன் போயிட்டான். இப்போ நீ வேற வந்து குதிக்கிற, எனக்கு என்ன ஏதுன்னு ஒன்றும் விளங்கலை. எதை சொல்றதா இருந்தாலும் தெளிவா சொன்னா தானே தெரியும்.
தெளிவா சொல்லணும். என்னை அவன் வந்து கேன பையன் நினைச்சுக்கிட்டு இருக்கானா? இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு இந்த குடும்பத்துக்காக சம்பாரிச்சு போட்டு ஒவ்வொன்றையும் நான் பார்த்து பார்த்து சேர்த்தா மொத்தத்தையும் அழிக்கிறதுக்குன்னு நீ புள்ள பெத்து வச்சிருக்கியாமா?
எப்பா என்னடா சொல்ற? அவன் என்னத்தடா பண்ணுனா?
என்ன பண்ணுனானாவா? ஏம்மா, உன் பையன் பண்ணாத வேலையே கிடையாதும்மா. ஒரு காலத்துல குடிச்சுப்புட்டு ஊதாரி கணக்கா ரோட்ல திரிஞ்சுக்கிட்டு இருந்தான். சரி, என்ன பண்ணி தொலைகிறது, இவனுக்குன்னு ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும், அது வரைக்கும் நம்ம இந்த நிலத்தை கொடுக்க வேணாம், அவனு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறம் நிலத்தை கொடுப்போன்னு நான் வயாய கட்டி வயித்த கட்டி என் பொண்டாட்டி பிள்ளை கூட எதுவும் செய்யாம இந்த வீட்டுக்காக அம்புட்டு உழைச்சு கொட்டுனேன். அப்படியாப்பட்ட பொண்ணு விளையிற பூமியை போய் தூக்கி கொடுத்துட்டு வந்திருக்கானே உன் பையன்.
என்னது நம்ம இடத்த தூக்கி கொடுத்துட்டு வந்திருக்கானா? என்னடா சொல்ற? ஏன்த்த மந்தையில வச்சு அவ்வளோ பெரிய பிரச்சனை ஆனிச்சு, எதுக்கு ஆனிச்சு? சொத்து வேணுன்றதுக்காக தானே. அப்படி சொத்தை அவ்வளோ சண்டை போட்டு வாங்கினாங்களே, அப்படி வாங்கினவங்க அந்த சொத்தை எப்படி பத்திரப்படுத்தி வச்சிருக்கணும்? மொத்தத்தையும் வித்து அழிச்சு நின்றுருக்காங்க. இது சொத்தை வித்து விட்டானா?
என்னமோ அந்த ஆம மூஞ்சுக்காரி நாங்க விவசாயம் பண்ணி கிழிச்சிருவோம் தள்ளிடுவோம் அப்படி இப்படின்னு சொல்லி என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இடத்த வாங்கினாங்கல்லம்மா. அப்படியேப்பட்ட இடத்த எப்படி வச்சிருக்கணும்? இவங்களால ஒண்ணு கிழிக்க முடியும்னாலும் நான் அவ்வளவு தூரம் பார்த்து காவந்து பண்ணி வச்சிருந்த இடத்த இவங்க யாரும்மா விற்கிறதுக்கு? அவங்களுக்கு யாரும்மா அந்த ரைட்ஸை கொடுத்தது?
என்னடா சொல்ற, திடுதிப்புன்னு இப்படி வந்து குண்டை தூக்கி போடுற?
நான் கூட நினைச்சேன் கடை வச்சு சம்பாரிச்சுதான் நம்ம தம்பி கார் வாங்கியிருக்கான் பரவாயில்லன்னு. ஆனா இந்த இத்து போட பைய இடத்த வித்துல வாங்கியிருக்கான். அதுக்கு பிள்ளையார் சுழி போட்டது யார் தெரியுமா? இந்த வீட்டுக்கு வந்திருக்காளே இந்த ஆம மூஞ்சி, அவதான்.
ஆத்தி, என்னடா சொல்ற, அவளா? ஏத்த நான் கூட ஒரு நேரத்துல இவர்கிட்ட அதை இதுன்னு சொல்லி கொடுத்து கடையை வச்சதுக்கு என்னை அந்த பேச்சு பேசுனீங்களே. ஆனா இன்னைக்கு உங்க மருமவ இந்த வேலை பார்த்துருக்காளே, இது நல்லாவா இருக்குது? இப்ப தங்க விற்கிற விலைக்கு தங்கமே வாங்க முடியல, இப்படி இடத்த தூக்கி கொடுத்துட்டு வந்திருக்காங்களே எப்படின்னு பாருங்க. இவங்களுக்கு இடம் தான் வேணும்னு சொல்லியிருந்தா எங்களுக்கு கொடுத்து அந்த ஒண்ணுத்துக்கு உதவாத நிலத்தை கொடுத்துருப்போம்ல. வித்து இருந்திருப்பாங்களோ இல்லை எதையோ ஒண்ணு பண்ணி தொலைஞ்சிருக்கலாம்ல. அதை விட்டு விட்டு தண்ணி இருக்கிற அம்பிட்டு நீர்ப்பாசனம் உள்ள இடத்த தூக்கி கொடுத்துருக்காங்களே, இவங்களாம் விளங்குவாங்களா?
இனிமே அவனை விட மாட்டேமா. இனிமே அவனை எல்லாம் சும்மா விட்டேன்னு வையி, அப்புறம் நான் மனுஷனே கிடையாது. அவனை எழுப்பி இன்னைக்கே சட்டையை பிடிச்சி இழுத்து நாலு அப்பு அப்பி அவனை வீட்டை விட்டு துரத்தல, அப்புறம் நான் குமார் கிடையாது சொல்லிட்டேன்.
வரியா? இங்க பாரு, இங்க பாரு, இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் வேண்டாம், கொஞ்சம் பொறு, விடியட்டும். விடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம், சரியா? இப்போ நம்ம கத்தணும் அப்படி இப்படின்னா அக்கம் பக்கத்துக்காரங்க எல்லாரும் எந்திரிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் ஏதோ சண்டை வம்புன்னு நினச்சிக்கிட்டு எல்லாரும் வந்துருவாங்கயா. அதனால தான் சொல்றேன், கொஞ்சம் பொறுமையா இரு, பார்த்துக்கலாம்.
ஆமாம்மா, பொறுமையாயிரு பொறுமையாயிருன்னு தான் வெள்ளம் தலைக்கு மேல போயிருச்சு. இதுக்கு மேலேயும் பொறுமையா இருந்தேன்னு வச்சுக்க, அது இந்த வீட்டையும் வித்து தள்ளிட்டு போயிரும். அதுக்காக தான் சொல்றேன், இனிமேலாம் பொறுத்தார் போதும். இப்பெல்லாம் பொறுத்தார் பூமி ஆள மாட்டாங்க, நடு திருவருவுல பிச்சை தான் எடுக்கணும்.
டேய் குமாரு, கொஞ்ச நேரம் அமைதியா இருயா, எதா இருந்தாலும் காலையில பேசிக்குவோம், அவசரப்படாத.
அவசரப்படாமல இனி இருக்க முடியாதுமா, விடுமா என்னைய. ஏய் பொறுக்கி வெளியே வாடா, என் குடிய கெடுத்தவனே, வெளியே வரியா இல்ல நான் உள்ள வரட்டாடா?
ஐயோ ஆண்டவனே, என்ன பண்ண காத்திருக்கானுன்னு தெரியலையே. ஐயோ, இன்னும் என்னென்னதான் இந்த வீட்டுல நடக்க போகுதுன்னு தெரியலையே. நான் செத்தாதான் இந்த வீட்டுல விடிவு காலம் வருமோ? யாரை தூக்கி முழுங்குறதுக்கு இந்த படுபாவி சண்டாளி வீட்டுக்குள்ள காலை வச்சிருக்கான்னு தெரியலையே. என் பிள்ளைங்க இப்படி கீரையும் பாபமா அடிச்சுக்க வச்சுட்டாளே. ஐயோ ஐயோ ஐயோ.